அன்பு உறவுகள் மற்றும் நட்புகளுக்கு வணக்கம். ஒரு வியாபாரி ரொம்ப நாளாக ஒரு தொழில் செஞ்சுட்டு வந்தாருங்களாம். அந்த தொழிலில் அவர் நினைச்சதை விட பன் மடங்கு லாபம் வந்துச்சுங்களாம். சரி, இந்த லாபத்தில் ஒரு பகுதியே தங்கிட்ட வேலை செய்கிற ஒரு நல்ல விசுவாசிக்கு தரலாம் அப்படின்ட்டு அவர் முடிவு எடுத்தாருங்களாம். ஆனால் அந்த நல்ல விசுவாசி யார் அப்படிங்கிறத அவர் ஃபைண்ட் அவுட் பண்ண ஆரம்பிச்சாருங்களாம். ஆனால் அவரால் அந்த நல்ல விசுவாசி யார் அப்படிங்கிறத அவரால் கண்டுபிடிக்க முடியலையாம். சரி, என்ன செய்யலாம் அவர் யோசனை பண்ணாருங்களாம். அந்த சமயத்தில் அந்த ஊரில் ஒரு ஞானி வந்தாருங்களாம். அந்த ஞானிக்கிட்ட போயிட்டு, ஐயா, என்னுடைய தொழிலில் நான் நினைச்சதை விட அதிகமாக லாபம் வந்துடுச்சு. அந்த லாபத்தில் ஒரு பகுதியே என்னுடைய நல்ல விசுவாசிக்கு தரலான்னு இருக்கும் ஐயா. அதனால நீங்கள் தான் சொல்லணும் யார் அதில் நல்ல விசுவாசி அப்படின்னு சொன்னாருங்களாம். அதுக்கு அந்த ஞானி சிரிச்சுட்டே சொன்னாருங்களாம், அதாவது இப்போ உனக்கு நல்ல லாபம் வந்திருக்கு இல்லையா, நீ அவங்ககிட்ட போய் என்ன சொல்கிற அப்படின்னா, தொழிலில் பெருத்த நஷ்டம் ஏற்பட்டுச்சுன்னு சொல்லு. அதுக்கப்புறமும் யார் யாரெல்லாம் உங்ககிட்ட இருக்காங்களோ அவங்க தான் உன்னுடைய உண்மையான விசுவாசி அப்படின்னு சொன்னாருங்களாம். உடனே அந்த வியாபாரி அந்த இடத்துல இருந்து கிளம்பி வந்தாருங்களாம். வந்துட்டு அதாவது அந்த தொழிலாளர்கிட்ட சொன்னாங்களாம், இந்த முறை என்னுடைய தொழிலில் மிகப்பெரிய நஷ்டம் ஏற்பட்டுருச்சு, நான் என்ன செய்யறதுனே தெரில அப்படின்னு சொல்லிட்டு நிலை குலைந்து கீழே உக்காந்தாருங்களாம். இதை பார்த்து அந்த தொழிலாளர்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சாங்களாம். கொஞ்ச நாளில் ஒரே ஒரு விசுவாசி மட்டும்தான் அவர் கூட இருந்தாருங்களாம். எல்லாருமே விலகி போயிட்டாங்களாம். அப்போ தான் இவர் நினச்சாருங்களாம், இத்தனை நாளாக எல்லாருமே நல்லா நடிச்சிட்டு இருந்திருக்காங்க, ஒருத்தன் மட்டும்தான் நமக்கு உண்மையான விசுவாசி இருந்திருக்கான் அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டாங்களாம். அதுபோல தான் நண்பர்களே, நம்மளும் வாழ்க்கையில வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு துன்பப்பட்டு நிலை குலைந்து உட்கார்ந்துருக்கும் போது நம்ம கூட வந்து நின்று நான் இருக்கேன் அப்படின்னு வந்து உதவி செய்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் நம்மளுடைய உண்மையான உறவுகள். உதவி அப்படிங்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி பணங்காசு மட்டும்தான் கொடுத்து ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. வந்து அவருடைய வார்த்தைகள் இருக்கு இல்லையா, நீ செய்யி நான் இருக்கேன் அப்படின்னு அந்த நம்பிக்கை தராங்க இல்லையா, அது கூட ஒரு மிகப்பெரிய உதவிதான் நண்பர்களே. அந்த ஒத்த வார்த்தை அவங்களுடைய வாழ்க்கையே கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணும். அந்த மாதிரி உறவுகள் உங்களுக்கு கிடைச்சிருக்காங்களா? கண்டிப்பாக காட் is great. அந்த மாதிரி உறவுகளை வாழ்க்கையில் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய பொக்கிஷம் மாதிரி. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். பை.